Hello guys, I'm ROHITH. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா மூலிகையை பற்றி, ஒரு மூலிகையை பற்றி பார்க்க போகிறோம். அதாவது நம்ம வீட்டு வாசலில் அப்படியே தெரு ஓரங்களில் கிடக்கிற ஒரு பூண்டு, அந்த பூண்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். என்னென்னா கீழாநெல்லி. கீழாநெல்லின்னு சொன்னாலே காமாலைக்கு நல்லது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்லுவோம். மஞ்சள் காமாலைக்கு சிறந்த மருந்து கீழாநெல்லி அப்படின்னு சொல்லிட்டு
பல மூலிகைகள் இருக்கு.
அதில் கீழாநெல்லியில் வேற என்ன பயன் இருக்குது, கீழாநெல்லியை பற்றி பார்ப்போம். அதுக்கு முன்னாடி கீழாநெல்லி நம்ம வீட்டு வாசலில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். அதையும் அப்படியே பார்த்துட்டு அதுக்கப்புறம் கீழாநெல்லியை பற்றி சித்தர்கள் முன்னோர்கள்லேருந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அதையும் பார்ப்போம். வழக்கு முறைகள் இருக்குது, அந்த வழக்கு முறைகள் என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். சுரம் வந்துச்சுன்னா என்ன பண்ணுறது, புண்ணு, சொறி, இது மாதிரி நிறையா விஷயத்துக்கு வந்து கீழாநெல்லியை பற்றி சொல்லியிருக்காங்க. அதை பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம வீட்டு வாசலில் வந்து பார்க்கும்போது வாசல்லே இருக்குது, அப்புறம் பக்கத்தில் இருக்குது. ஆனால் இப்போ கொஞ்சம் தான் இருக்குது. பிடுங்கி போட்டோம். இதோ இங்கே கொஞ்சம் தான் இருக்குது, நிறையா பிடுங்கி போட்டாங்க. அப்புறம் ஆப்போசிட்டில் போய் பார்த்தோம்னா இங்கே நிறையா இருக்குது. இதோ இங்கே ஃபுல்லாகவே நிறையா இருக்கும். சரிதா? ஆனால் இது எல்லாமே சின்ன சின்னதாக இருக்குது. இதே மாதிரி போனீங்க இங்கே இல்லை, பிடுங்கி போட்டாங்க. இப்போதைக்கு இங்கே வந்து இவ்வளோ. இப்போ கீழநெல்லியை பொறுத்த வரைக்கும் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். கீழநெல்லி சில பேருக்கு தெரியாமல் இருக்கும். நம்ம வீட்டு வாசலில் வெளியே கொஞ்சம் கீழே கிடக்கிறது சின்ன குப்பை செடின்னு நினச்சி தூக்கி போட்டுருவோம். ஆனால் கீழநெல்லியை பொறுத்த வரைக்குமே கீழநெல்லின்னு சொன்னால் பலருக்கு மஞ்சள் காமாலை போக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் கீழநெல்லியை தாண்டியுமே பல நோய்களை போக்கக்கூடிய தன்மை வந்து கீழநெல்லிக்கு இருக்குது. அது என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். கீழநெல்லி வந்து நம்ம வீட்டுக்கு வாசல்லே கிடக்கிற அந்த தெருவுலேயே கிடக்கிறனால நம்மளோட மகிமை தெரியாமல் நம்ம அதை ஒதுக்கி போட்டுடுறோம். நம்ம வீட்டு வாசலில் இருக்கும்போது பாருங்கள் பாருங்கள் பார்க்கும்போது ஓ நம்மளுக்கு இவ்வளோ நன்மை தருது அப்படின்னு சொல்லிட்டு அதை நம்ம வாழ்க்கையில் பயன்படுத்துறதுக்கு எப்படி பயன்படுத்த முடியும் அப்படின்னு நான் இப்போ சொல்கிறேன். அதை நீங்கள் பயன்படுத்துறதுக்கு பாருங்கள். நம்மளுக்கு இயற்கையிலே வந்து பல வழிமுறைகள் முறைகள் வந்து நம்ம கிடக்கு வாசல்ல. இப்போ இது வரைக்கும் நம்ம கீழநெல்லி நம்ம வீட்டு வாசல்ல இருக்கிறத பார்த்தோம். இதே மாதிரி நம்ம வீட்டு வாசல்ல எல்லாம் நிறைய மூலிகை இருக்குது, அதை பற்றி நம்மளுக்கு தெரியாமல் போயிடுது. இப்போ இந்த வீடியோவில் நம்ம கீழநெல்லியை பற்றி பார்ப்போம்.
கீழநெல்லியை பொறுத்த வரைக்குமே கீழநெல்லியோட பொட்டானிக்கல் நேம் காமனாக வந்து பைலாந்தஸ் அமரஸ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க.
இப்ப அது பொதுவா நம்ம ஒ- ஒரு ஒரு ஊருக்கும் ஒரு ஒரு வழக்கம் இருக்கும், அதே தான் பேரு, ஆனா கொஞ்சம் கொஞ்சம் டிஃபர் ஆகும். கீழ்காய் நெல்லி, கீழா நெல்லி, கீழ்வாய் நெல்லி அப்படின்னு சொல்லிட்டு கீழா நெல்லியை வந்து கூப்பிடுவாங்க. இதுலயே வந்து சிவப்பு கலர்ல ஒரு கீழா நெல்லி இருக்கும். அது வந்து சிவப்பு கீழா நெல்லி, சிவப்பு நெல்லி, சிறு நெல்லி அப்படின்னு சொல்லிட்டு இந்த பேர்ல எல்லாம் வந்து இந்த நெல்லியை கூப்பிடுவாங்க. இது வந்து நெல்லியில ஒரு வகை தான்.
பேர் பேர் நிறைய இருக்கு. அந்தந்த ஊர்ல அந்தந்த பேர்ல சொல்லி சொல்லுவாங்க. கீ
இதை வந்து ஆஹ் இது வெப்ப நாடுகள்ல சதப்பு நிலங்கள்ல வந்து வளரக்கூடிய ஆஹ் ஒரு பூண்டு இனம் தான். இந்த பூண்டு வந்து சின்னதா இருக்கும். இது வந்து கீழநெல்லின்னு சொன்னாலே காமாலை அப்படின்னு சொல்லிட்டு தான் எல்லாருக்குமே பொதுவா ஞாபகம் வருமே. அதை தாண்டி நிறைய பிணிகளுக்கு வந்து இது வந்து போக்கக்கூடிய ஒரு மருந்து தான் வந்து கீழநெல்லி. இந்த கீழநெல்லியை பொறுத்த வரைக்குமே வந்து சின்னதா இருக்குன்னு நினைப்போம். ஆனா அந்த சின்னதா வந்து பல நோய்களை வந்து போக்குது. ஆஹ் அது என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு பொதுக்குண பாட்டுல நான் உங்களுக்கு சொல்றேன்.
சீதமதி பித்தமிட செவ்விழியின் நோய்க்கூட்டம் பூதமோடு பேய்ரத்தப் போக்குகளும் பூதத்துள் தாழ்வாய் பணிந்தேகு தப்பாது பொயிலாவே கீழ்வா என்னு நெல்லிக்கே. இந்த மூலிகையினால வயிற்று மந்தம், தீ குற்றத்தால விளைந்த கேடு, கண்ணில் தோன்றும் நோய்க்கூட்டங்கள், குருதி கழிச்சல், நீரிழிவு, காமாலை, உடலில் உண்டாம் வெப்பு, உடலில் ஊறிய மேகம், சப்த தாது ஸ்துரம், தாது வெப்பம், நாட்பட்ட மேகப்புண்கள் ஆகிய இவைகள் போகும் அப்படின்னு சொல்லிட்டு, மேலும் அதுக்கு அசுத்த ரத்தம், விழிநோய், நாவறட்சி, தாபம், தாபம்னா இன்ஃப்ளமேஷன், இவைகளை இவைகளையும் நீக்கும். ஆனால் வாதத்தை வந்து பெருக்க செய்யும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மூலிகையோட பெருமையை பற்றி பொது குணத்தை வந்து சொல்லியிருக்காங்க நம்ம முன்னோர்கள். அதே போல ரொம்ப முக்கியமானது ஒரு விஷயம், அதாவது பல நோய்களால் நொந்து உடல் மெலிந்து வெளுத்திருக்கும் நோயாளிக்கு கீழநெல்லியை வந்து அரைச்சி நல்ல பசுவோட தயிரில் கலந்து நாளுக்கு நாள், அதாவது கற்ப முறைப்படி கொடுக்கும் போது மேகவெட்டை முதலிய நோய்கள் எல்லாமே போகுது அப்படின்னு சொல்லிட்டு இந்த மூலிகையோட பெருமையை வந்து நம்ம முன்னோர்கள் வந்து சொல்றாங்க.
கீழநெல்லி பொறுத்த வரைக்குமே செய்கை வந்து இருக்கு. அதுக்கு செய்கை என்னன்னா, கீழநெல்லியை பொறுத்த வரைக்கும் வீக்கம் முறுக்கி, தூர்ப்பி, சிறுநீர் பெருக்கி, குளிர்ச்சி உண்டாக்கி செய்கைகள் வந்து இந்த கீழநெல்லிக்கு இருக்கு. இப்ப சுவைன்னு பார்க்கும்போது கீழநெல்லி சுவைக்கிறோம்ல, இந்த கீழநெல்லிக்கு பொறுத்த வரைக்கும் நாலு சுவை இருக்கு. என்னன்னா ஒரு சுவை தானே இருக்கும், நாலு சுவை இருக்கு அப்படின்னு சொல்லி. ஆமா, கீழநெல்லி பொறுத்த வரைக்கும் நாலு சுவை இருக்கு. அதனாலதான் பல நோய்களை வந்து போகக்கூடிய தன்மை வந்து இந்த மூலிகைக்கு இருக்கு. அப்படி என்னென்ன சுவை இருக்கு அப்படின்னா, தோற்பு, கைப்பு, புளிப்பு, இனிப்பு அப்படின்னு சொல்லிட்டு இந்த சுவை இருக்கு. இதோட தன்மை வந்து வெப்பம், பிரிவு வந்து கார்ப்பு. இதுதான் வந்து சுவை, தன்மை, பிரிவு கீழநெல்லியை பொறுத்த வரைக்குமே. இப்ப கீழநெல்லியை பொறுத்த வரைக்கும் நம்ம இந்த என்னென்ன நோயை போக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம். இப்ப அதுக்கு நம்ம அங்கங்க நிறைய முறைகள் இருக்கு. அதுல சில முறைகளை வந்து நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். கீழநெல்லி பொறுத்த வரைக்குமே சின்னதா இருக்கு. ஃபர்ஸ்ட் இலையோட வழக்கு.
இப்ப கீழாநெல்லியை பொறுத்த வரைக்கும் கீழாநெல்லி இலையோட வழக்கு அப்படின்னு பார்க்கும்போது அந்த இலையை எடுத்து குடிநீர் பண்ணி கொடுத்துட்டோம்னா இந்த சீத கழிச்சல் அப்படின்னு இருக்குல்ல, அந்த கழிச்சலை நிப்பாட்டுறதுக்கு வந்து இந்த குடிநீர் வந்து உதவியா இருக்கும். அடுத்தது வந்து இத கீழாநெல்லி இலை இருக்க அதை வந்து உப்பு சேர்த்து அரைச்சி இந்த சொறி சிரங்கெல்லாம் வருதுல்ல, அதுல வந்து தடவுனா சொறி சிரங்கெல்லாம் போகும். அந்த உப்பு சேர்க்காம அந்த இலையை மட்டும் அரைச்சி இந்த சதை சிதைவெல்லாம் இருக்குல்ல, சதை சிதைவு, அதுக்கு வந்து பற்று போட்டா அந்த சதை சிதைவு வந்து சரியாகும் அப்படின்னு சொல்லிட்டு முன்னோர்கள் சொல்றாங்க. அதே போல அந்த இலையும் வேரும் இருக்குல்ல, அந்த இலையும் வேரையும் நீக்கிட்டு அந்த தண்டு, அந்த இது இருக்குல்ல தண்டு, அந்த ஸ்டெம் இருக்குல்ல, அதை வந்து எடுத்து இடிச்சு சாறு பிழிஞ்சு அந்த சாரோட விளக்கெண்ணெய் இருக்குல்ல அதை மிக்ஸ் பண்ணிட்டு இந்த கண்காச நோய் இருக்குல்ல, அந்த கண்காசத்துக்கு கண்ணுல வந்து இட்டுட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முன்னோர்கள் சொல்றாங்க. இதுதான் பொதுவா நம்ம இலையோட வழக்கம் சொல்றாங்க. அடுத்தது நம்ம இலையும் வேரையும் சேர்த்து பார்க்கும்போது அந்த இலையையும் வேரையும் வந்து நம்ம உலர்த்திட்டு பொடி பண்ணிக்கணும். பொடி பண்ணிட்டு அரிசி கழுவுன நீர் இருக்குல்ல, அந்த நீர்ல வந்து குழைச்சி அந்த புண்புரை அப்புறம் வீக்கங்களுக்கெல்லாம் வந்து தடவுனா அது போகும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முன்னோர்கள் சொல்றாங்க. அதே போல இலையையும் வேரையும் வந்து நம்ம குடிநீர் வச்சு கொடுக்குறோம். குடிநீர் வச்சு கொடுக்கும் போது அதை சூடா இருக்கும் போதே கொடுக்கும் போது நம்ம சுரம்லாம் வந்திருக்குல்ல, உடல்ல வெப்பமா இருக்கு, சுரம் இருக்கு அப்படின்னு, சுரம்னா ஜுரம், ஜுரம்லாம் இருக்குல்ல, அதுக்கு வந்து குடு கொடுத்தா தீரும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முன்னோர்கள் சொல்றாங்க. இதே வந்து அந்த அந்த குடிநீர் வந்து ஆறுனதுக்கு அப்புறம் எடுத்துக்கும் போது அப்ப உடல் வந்து வலுக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அப்பனா உடம்பு போடும், அதாவது வெயிட் கெயின் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ப்ரிப்பரேஷன் வெயிட் கெயின் என்ன சொல்லுவோம்ல, அதுக்கு வந்து இது வந்து ஹெல்ப்ஃபுல்லா இருக்கு. அதே போல இந்த முறையை பண்ணும் போது பசியை வந்து அதிகப்படுத்தும். ஓகேவா? அப்பனா அந்த இலைய இலையும் வெளியே எடுத்து குடிநீர் போட்டுட்டு அந்த குடிநீரை ஆற வச்சு குடிச்சா பசி தீ தூண்டியா இருக்கு. ஓகேவா? அடுத்தது இந்த இலையையும் வேரையும் வந்து அரைச்சி பசுவோட மோர்ல கலந்து கொடுக்கும்போது காமாலை நோய் நீங்குது. இதே போல பல பிணிகள், மேக நோய்கள், மேக நோயெல்லாம் இருக்குல்ல, அதுவும் வந்து போகுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முன்னோர்கள் சொல்றாங்க. அடுத்தது இப்ப வேரை பொறுத்த வரைக்குமே பார்க்கும்போது வேர் இருக்குல்ல, அந்த வேரை வந்து ஒரு பதினேழு கிராம் எடுத்துக்கிட்டு, அரை பலம்னு சொல்லுவாங்க, அந்த பதினேழு கிராம் எடுத்துக்கிட்டு அதை வந்து அரைச்சி பசுவோட பால்ல வந்து கலக்கி கொடுத்தா காமாலை நோய் போகுது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அடுத்தது அதே வந்து ஒரு ரொம்ப முக்கியமான பெரும்பாடு, பெண்களுக்கு வந்து அதிகமா பிரச்சனையில இருக்கிறது வந்து ஒரு பெரும்பாடு. அந்த பெரும்பாடுக்கு வந்து கீழநெல்லி வேர் இருக்குல்ல, அதை வந்து அரிசி கழுவு நீரை வந்து அரைச்சி அதுல வந்து கலக்கி கொடுக்கும்போது பெரும்பாடுக்கு வந்து அந்த பெரும்பாடு இருக்குல்ல, அதுக்கு வந்து சுகமா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முன்னோர்கள் வந்து சொல்றாங்க. அடுத்தது கீழநெல்லி தைலம் அப்படின்னு சொல்லிட்டாலே அது ஃபேமஸ். நானே செஞ்சிருக்கேன் கீழநெல்லி தைலம். அந்த வீடியோ வந்து உங்களுக்கு ஆட் பண்றேன். கீழநெல்லி தைலத்தை பொறுத்த வரைக்கும் சீரகம், பால், நல்லெண்ணெய், அதை பசும்பால், நல்லெண்ணெய், கீழநெல்லி சமூலத்தை வந்து குடிநீர் வச்சு நம்மளுக்கு இந்த ஒரு தைலத்தை பண்ணுவாங்க. இந்த தைலம் வந்து வாரத்துக்கு ரெண்டு வாட்டி எண்ணெய் தேய்ச்சி குளிப்பாங்களா, அதாவது எண்ணெய் தேய்ச்சி நல்லெண்ணெய் தேய்ச்சி குளிக்கிற மாதிரி அந்த நல்லெண்ணெய்க்கு பதிலாக கீழநெல்லி தைலத்தை வந்து தேய்ச்சி குளிக்கிறது ரொம்ப நல்லது. இது எதுக்கு அப்படின்னா இந்த கீழநெல்லி தைலம் நம்ம உடம்புல உள்ள சூடு, அழல் கூட்டத்தை போக்கும், கண் எரிவு, உடல் எரிவு, எல்லா எரிவுக்கும் போக்கும், அப்புறம் வாத நோய்கள்லாம் போக்கும். அதாவது மூட்டு வலி, இந்த வலியெல்லாம் இருக்குல்ல அது போகும், கண் கண் எரிச்சல் அந்த பிரச்சனை எல்லாம் இருக்குல்ல அந்த மாதிரி பிரச்சனை, அப்புறம் மேக நோய்கள்லாம் போக்குறதுக்கு ஒரு நல்ல தைலமா தான் வந்து கீழநெல்லி தைலம் இருக்கு. இதை தாண்டியுமே நிறைய வந்து கீழநெல்லியை பத்தி சொல்லிட்டே போயிட்டு இருக்கலாம். அடுத்தது இதுல வந்து சிவப்பு கீழநெல்லி அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்ல, இந்த கீழநெல்லியை பொறுத்த வரைக்கும் அதே கீழநெல்லி நம்ம பார்த்தோம்ல அதோட குணத்தே வந்து இந்த கீழநெல்லிக்கு இருக்கு. ஆனா இதோட கீழநெல்லியை எடுத்து சிவப்பு கீழநெல்லியை எடுத்து குடிநீர் வச்சு கொடுக்கும்போது குன்மம் இருக்குல்ல, குன்மம் நோய் வந்து தீரும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முன்னோர்கள் சொல்றாங்க. இது வந்து நான் கொஞ்சம் தான் சொல்லியிருக்கேன். ஒரு ஒரு மூலிகை எடுத்தாலும் பல பல நோய்கள் அப்படின்னு சொல்லிட்டு தீர்றதுக்கு நிறையவே இருக்கு. இதுல நான் கொஞ்சம் தான் சொல்லியிருக்கேன், நம்மளுக்கு தெரியாதது நிறைய இருக்கும். அது மாதிரி பல பல மூலிகையை பத்தி நம்ம அடுத்தடுத்த வீடியோல பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய், இன்னொரு வீடியோல சந்திப்போம்.